வணக்கம். நாங்கள் இப்போ idli அவிக்க போகிறோம். அதுக்கான வேலை தான் இப்போ நடக்க போகுது. முதல்ல உளுந்து, ஒரு சுண்டு உளுந்து எடுத்து இதுக்குள்ள போடணும். idli உளுந்து போட்டாச்சு ஒரு சுண்டு. அடுத்து வந்து idli அரிசி. idli அரிசியில் வந்து அப்படி மட்டமாக 2 3 சுண்டு 3 சுண்டு அரிசி எடுத்துருக்கு. சுண்டு உளுந்து எடுத்தனால உளுந்து கொஞ்சம் குவிச்சிருந்தது. அதே மாதிரி 3 சுண்டு அரிசி எடுத்துனாங்க, idli அரிசி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை சுண்டுக்கு கொஞ்சம் குறைவ, காச்சுண்டுக்கு கொஞ்சம் கூடவ சவரிசி எடுத்துருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு சுண்டு உளுந்து தனியாக போட்டாங்க, 5 மணி அதுக்கு மேலே போட்டது. அதே மாதிரி idli யில் அரிசி தனியாக போட்டு வச்சிருக்கு 5 மணி நேரமாக. அதே மாதிரி சவரிசி பார்த்தீங்கன்னா நல்லா ஊதி வந்துருக்குது. இதில் அவல் எடுத்து வச்சிருக்கு. அவலை வந்து நினைய போடல, அதை நீங்கள் அரைக்க கழுவி போட்டு போட நினைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கிரைண்டர் இருக்குது, இதில் மிக்சி இருக்குது. நாங்கள் முதல்ல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு, சாரி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் கிரைண்டரில் உங்களுக்கு அரைக்க போகிறோம். அதனால நல்ல அந்த idliக்கு ஏற்ற மாதிரி நல்ல மெதுமையாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா உளுந்து முதல்ல நல்லா கழுவி போட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறோம். இப்போ உளுந்தை எடுத்து மிக்சியில் போட்டுட்டு இந்த உளுந்தில் இருந்த தண்ணியை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. அந்த தண்ணியிலேயே நீங்கள் அரைக்கலாம். இதில் வந்து தண்ணியை மிக்சியில் அரைக்கிறத திரும்ப எடுத்து கிரைண்டரில் போடுறோம். கிரைண்டரில் வந்து உளுந்து அரைச்சி கொண்டு இருக்க ஒரு 20 நிமிஷம் அரை வரும். இதில் நாங்கள் மிக்சியில் வந்து idli அரிசியை போட்டு அரைக்க போகிறோம். உளுந்து தண்ணியிலேயே கொஞ்சம் தண்ணியை விட்டு அவ்வளோ இருக்க சாதுவை அரைக்கி இருக்க கழுவி போட்டு அரைச்சிங்கன்னா சரி. சவரிசி அந்த ஊற போட்ட தண்ணியோடையே அப்படியே போட்டு அவலையும் அதுக்க போட்டு ரெண்டையும் சேர்த்து ஒரே அடியாக அடிக்கலாம். ஸோ இப்போ உளுந்து அரைச்சி முடிஞ்சுது. உளுந்து ஒரு 20 நிமிஷம் விட்டு அரைச்சி நாங்களும் அரைச்சி அப்படி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பூ மாதிரி இருக்குது. ஓகே, நல்லா இதாக வந்துருக்குது. இனி அடுத்தது வந்து அரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம். இனி கிரைண்டரில் போட்டு அதே முறைக்கா வருவேன். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சவரிசியையும் அவலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கு. அதை அப்படியே எடுத்து இங்கே அரைஞ்சு கொண்டு இருக்குது அரிசி, இட்டலி அரிசி. அதுக்குள்ளே அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அளவில் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைக்க விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்லா அரைஞ்சி நல்லா பதமாக வரைக்கும் எடுத்து உளுந்து அரைச்சதோட மிக்ஸ் பண்ணுவோம். உளுந்துக்கெல்லாம் இது அரிசி, சவரிசி 12 மணித்தியாலம் வைக்கணும். வச்சுட்டு எடுத்து இட்டலியை சுட்டா, இட்டலியை அவிச்சா சூப்பராக இருக்கும். இட்டலிக்கெல்லாம் குழச்சி வைக்கிறாங்க. நல்லா குளிச்சு நல்லா பதமாக வந்துருக்குது. இங்கே என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னால் ஒரு மூடியால் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் வந்து இதுக்குள்ள வர்றோம். ஏனெண்டா இட்டலி வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெயை விட்டு அந்த எண்ணெயை நல்லா சட்டியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் கொஞ்சம் எண்ணெய் பூசினீங்க. நார்மலாக ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு துணி மாதிரி போட்டு எடுக்கணும். ஆனால் இங்கே வந்து நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை பூசி விட்டோம்னு சொல்லி சொன்னால் இட்டலி எடுக்கைக்குள்ள வந்து தீயாமல் எடுக்கலாம்.
தண்ணி கொதிக்க வச்சிருக்கு. ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அவிஞ்சு வேற தூக்கினோம்னா idli சும்மா செமையாக இருக்கும். எப்படி வேறது பார்ப்போம். idli பார்ப்போம் எப்படி சக்ஸஸாக வந்திருக்கோம். Wow, idli very success. Idli முடிஞ்சது. வா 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 வா, idli ரெடி. இட்லியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூவை தொட்ட மாதிரி இருக்குது. அப்படியே அடுத்து நீங்கள் வெறுமனையாக சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். மீண்டும் இன்னொரு சாப்பாடோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். Baskaran Kandiah என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம வந்துங்க. சந்திப்போம். பாய் பாய்.